Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட கடலைப்பருப்பு மட்டும் இருந்தால் போதுங்க. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கெலாம் உங்களுக்கு என்ன குழம்பு ரெசிபி பண்ணுறதுனே ஐடியா இல்லாமல் இருந்தால் அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கோடா குருமா வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போது பக்கோடா குருமா எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா குருமா செய்கிறதுக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பை மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி எடுத்து வச்சுக்கோங்க. பக்கோடா குருமா idli, dosa, சாதத்துக்கு சுட சுட அவ்வளோ டேஸ்ட் அண்ட் காம்பினேஷன் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ஃபேவரட்னாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, கால் டீஸ்பூன் சீரகம் அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை மூடி போட்டு நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்ததை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போது ஒரு கப் பெரிய வெங்காயம் நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சு கடலைப்பருப்பு விழுதோட ஒரு கப் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா மாவு கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் பக்கோடா போட போகிறோம். கடலைப்பருப்பை வச்சு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரம் பக்கோடா போட்டுடலாம். இதை நீங்கள் அப்படியே எண்ணெயில் பொரித்து ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன். சோம்பு சேர்த்த பிறகு கூடவே கால் கப் கடலையும் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை. கூடவே பட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ரெடி பண்ண பிறகு stove on on stove on பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடேறட்டும். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு பட்டை, பிரியாணி இலை, லவங்கம், அன்னாச்சி மூக்கு, கிராம்பு, சோம்பு, ஒரு ஏலக்காய் இதையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கப் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே இப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற பச்சை வாசனை போய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம்லாம். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு கப் தேங்காய் விழுதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ஒன்றரை கப் தண்ணி. இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து கொதித்து வரட்டும். இப்போ கொதித்து வரட்டும். அதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு பக்கத்தில் இருக்க அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் நம்மளோட கடலை மா கடலைப்பருப்பை அரைச்சி வச்ச விழுதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தூளை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம பக்கோடா போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறி இருக்கும். சூடேறிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம் மாவை. பாருங்கள், நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. இதே ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே பக்கோடா ஷேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த ஸ்டே இந்த சைடு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பக்கோடாவை போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களில் யாருக்கு பக்கோடா குருமான்னா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் ஹெல்த்தியும் கூட ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த பக்கோடாவை நம்ம அப்படியே ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம் க பக்கோடாவை. பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா போட்டுக்கலாம். குழம்பு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம் பக்கோடாவை. இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்மள கடலைப்பருப்பு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். இது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்நாக்ஸாகவே. இது பாருங்கள், அவ்வளோ உதிரியாக வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கும் கூட. இன்னொன்று கூட பாருங்கள், பிச்சு பார்க்கலாம், நல்லா வெந்து வந்திருக்கு கடலைப்பருப்பு பக்கோடா. இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். இப்போ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்ச பக்கோடாவை நம்ம இந்த குருமாவில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடாவை குருமாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். செஞ்சு வச்ச பக்கோடாவை எல்லாத்தையும் குருமாவில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தனியாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா விட்டுறலாம் லோ ஃப்ளேம்லேயே. ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது கூட கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பக்கோடா குருமா ரெடி ஆகிடுச்சு. கடலைப்பருப்பு இருந்தாவே போதும், சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு நிறைய வேணும்னா மறக்காமல் மோகனா சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.